அடுப்பங்கரை தெரு.
ஆ?
அடுப்பங்கரை தெரு.
ஆ.
அடுப்பங்கரை. அடுப்பங்கரை.
ஓ.
அடுப்பங்கரை.
ஆ ஆ.
அடுப்பங்கரை தெரு.
ஆ. எங்க?
மங்கை மரம் இங்கே. எனக்கு இங்கே இல்லை. இங்கே இங்கே. எனக்கு ஒன்றே இல்லை. நான் இந்த ஊர் இல்லை. அதான் 4 கிலோமீட்டர் போகணும். ஆனால் உங்கள் ஊர்.
நான் அடுப்பங்கார பேர் எங்க இருக்கு? மங்கமடத்தில். ஆ, மங்கமடத்தில். இங்கே கிடையாது. அந்த சைடில் இருக்குது போல. இங்கே கிடையாது. இங்கே கிடையாது. அந்த பக்கம் இருக்குது. ஆ.
என்ன மாமா இது? 9ஆம் நம்பரு, அடுப்பங்கரை தெரு, மங்கை மங்கை கூடன்னு போட்டிருக்கு. தெரியலையே.
அடுப்பாங்கரை தெரு.
தெரியலையே.
அட்ரஸ் தெரியல எனக்கு.
ஃபோன் நம்பர் இல்லை. தெரியல, தெரியல.
இல்ல, ஃபோன் நம்பர் இல்ல.
பேச முடியல, காதும் கேட்கல, தெரியல.
சரி. நான் இந்த ஊர்ல, நான் வெளியூர். Auto auto. தெரியல, தெரியல, தெரியல.
யாரு தெரியல.
ஓ ஓ ஓ.
இந்த அட்ரஸ் இங்க கிடையாது.
கிடையாது.
இந்த அட்ரஸ் இங்க கிடையாது.
ஒன்றும் கிடையாது. வந்து ஆட்டோக்காரன் பார்க்கணுங்க. ஆட்டோக்காரன்.
ஆட்டோக்காரன் பார்க்கணும். ஆட்டோக்காரன் பார்க்கணும். ஆட்டோக்காரன் சரி, இந்த ஊரு மங்கை மடம், புரியுதா?
ஆ.
மங்கை மடம். ஆனா இதுல என்ன போட்டிருக்க? மங்கை கூடன்னு போட்டிருக்க.
மா.
அடுப்பாங்கற தெருன்னு போட்டிருக்க. அடுப்பாங்கற தெருன்னு எங்க இருக்கு? என்ன கேக்குறேன்? அடுப்பாங்கன்னு தெரு எங்க இருக்கு? அடுப்பாங்கறனா இதுதானே?
அடுப்பு தானே?
அடுப்பு அடுப்பு.
அடுப்பு.
வேமா.
வாயை பேசாத காது. சரி வா. வாமா நீ.
இது எனக்கு அட்ரஸ் தெரியல தம்பியா.
அண்ணா சும்மாண்ணா வாங்க.
தெரியுது தம்பி,
சும்மா ஒரு
சரி, அடுப்பாங்கற
அடுப்பாங்கிற தெரு.
இங்க பாருங்க, அங்க ஒரு கேமரா பாருங்க.
தெருன்னு எங்க?
ஒரு youtube சேனலுக்கு சும்மா prank தான் பண்றோம்.
சரி சரி.
ஒரு கோச்சு ஏ
எனக்கு தெரியாது. அது கடையில் போய் அங்கே கேட்டு நம்மளுக்கு ஊர் புதுசு. நான் புதுசு, எந்த ஊரும் இல்லை. இந்த ஊரும் இல்லை, எனக்கு தெரியாது. திருவங்காடு.
ஓ
திருவங்காடு. 10 10 எங்கே யாரையா கேட்டுதா அதில் கேட்டு.
ஏ ஏ எங்க எங்க ஓ ஓ எங்க ஓ ஓ
இந்த ஊர் இதுதான். இந்த தெரு எங்கேயும் தெரியலையே.
ஓ வே வே
அடுப்பாங்கரை தெரு. ம். இங்கே கேட்கலையா? எங்கே கேட்கலையா? எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது. தெரியாது, எனக்கு தெரியாது அட்ரஸ். ஆ, கடையில் கேளுங்க. சொல்ல மாட்டாங்களா? அந்த கடையில் கேளு. மளிகை கடை இருக்குல்ல, அந்த கடை. இல்லை, பூக்கடை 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 இருக்கு, அங்கே கேளு. பூக்கடை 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 இருக்குல்ல, பூக்கடை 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 இருக்குல்ல, ஆ ஆ அந்த கடை. ஆ, அங்கே கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே கேட்டால் சொல்லுவாங்க. ஆ ஆ
அண்ணா இங்க வரண்ணா, சும்மா ஒரு youtube சேனலுக்காக prank பண்றோம்.
ஆ
அங்க பாருங்க கேமரா பாருங்க.
ஆ தலைவரே,
sirkazhi360 sirkazhi360 phone பண்ண.
நீங்கள் போட்டுருவீங்களா? ஆ, இல்லை, போடாமல் இல்லை இல்லை இருந்தா சரி, உங்க என்ன பண்ணுறேன்?
ஓகே சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. sirkazhi360 YouTube channel subscribe பண்ணுங்கண்ணா.
ஆ okay, ஆ Okay.
இல்ல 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 இல்லடா, இது இல்லடா, அடுப்பாங்க இல்லடா.
இது இங்கே இல்லை. இது அடுப்பாங்கிற தெரு எங்கே இருக்கு? இங்கே அடுப்பாங்கிற தெரு இங்கே மங்கமடம் இருக்கு. அந்தாண்டா இது எம்பாவை திருவாங்காடு இந்தாண்ட போனால் அவன்கிட்ட கட்டு. அவன் படிப்பான் படிப்பான். அடுப்பாங்கிற தெரு.
நம்பர் 9ன்னு போட்டுருக்கு.
நமக்கு அண்ணாப்பேட்டை கீழே மக்கரை, கீழே மக்கரை.
எங்க போகணுங்க?
இல்ல, கூகுள் மேப்ல ஏதாவது பார்த்து எங்க இருக்குன்னு பாருங்க.
மச்சான், எங்க மச்சான் இருக்கு?
நெட்டு இருக்கா? கொஞ்சம் நடப்போம். ஆனா பாருங்க. நெல்லு கீழே
செல்லு ஓப்பன் பண்ற கடையா?
இல்லை, கம்முனு நல்லா பேசுவான்டா, எனக்கு தெரியும்டா.
சும்மா நான் youtube சேனலுக்காக எங்க வரேனா, அங்க வரேன், கேமரா பாருண்ணா. prank sirkazhi360 ஒரு youtube சேனல்.
யானை.
ஏ ஓ ஏ உ ஆ ஏ ஓ.
நம்பர் 9. இரு இரு. அடுப்பாங்கிற தெரு, மங்கை மடம். அடுப்பாங்கிற தெரு.
ஏ ஏ ஆ.
உக்கார் உக்கார்.
ஏ
அட்ரஸ்.
எங்க?
Address address address. அது தெரியும் தெரியும்.
ஏ.
இது நம்பர் 9, அடுப்பாங்கிற தெரு, மங்கை மடம்.
அவரு கேட்போமா? வா.
இல்லை, வண்டியில் உட்காரு.
ஐயா போயா.
உட்காரு.
நீ போமா இங்கயா?
அதான் மங்கம்.
ஏ ஒன்று ஆ
இங்கே இல்லையே. இல்லை, பேர் பேர் பேர்.
இல்லை, அது அடுப்பங்கரை தெருன்னு போட்டிருக்கு. மங்கை மடம் நம்பர் 9. பேர் பேர் பேர்.
ஏ ஏ
கடையில் கட்டு வருங்க. கடையில் கேளுங்க. கடை இருக்குல்ல, கடையில் கேளுங்க சொல்லுவாங்க. கடையில் கேட்டால் சொல்லுவாங்க.
எனக்கு தெரியல, கடையில் ஏதாச்சும்
தெரியல. தெரியலடா.
அடுப்பங்கரை தெரு. அடுப்பங்கரை தெரு எங்கே இருக்கு? அவன்கிட்ட கேளுங்க. தெரியல எனக்கு. நான் வெளியூர், வெளியூர், வெளியூர்.
நம்பர் 9. அடுப்பங்கரை தெருவா? அப்படின்னா அப்போல்லாம் இங்கே கிடையாது, நான் தெரியல. அடுப்பங்கரை தெரு. தெரியல. தெரியல, எனக்கு தெரியல. இப்போ நானே பார்க்குறேன். அடுப்பாங்க தெரியல, தெரியல.
கேமரா போடுறேன். sirkazhi360னு ஒரு youtube சேனல். அங்கே ஒரு கேமரா. ஹாய் சார்.
தெரியலண்ணா, நான் புதுசு ஊருக்கு.
வா.
தெரியலண்ணா.
போ வா.
ஊருக்கு புதுசு.
வா வா வா.
தெரியலண்ணா.
இல்லடா, prank வீடியோடா, youtube சேனல், அது ஒரு கேமரா இருக்கு.
ஏ ஓடுமா யாரா?
அடுப்பாங்கரை தெருவா? அது தரலையே.
நீ ஏன் அம்மை
தெரியாது.
என்ன
என்னது? நம்பர் 9, அடுப்பாங்கரை தெருவு, மங்கை மடம்.
மாமா ஏ
ஆ.
போய் ஏ ஏ எங்க
இது எங்க யாருக்கு வருது?
ஐ ஏ எங்க ஊ ஆ.
ஆ. எனக்கு படிக்க தெரியாதுப்பா.
போயா.
படிப்பு நோ நோ அண்டர்ஸ்டாண்ட்.
ஏ ஏ.
தெரியாது.
ஆ.